இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். பரோட்டா ஸ்டவ் செராமிக் விறகடுப்பு ஒன்று, ராக்கெட் ஸ்டவ் பரோட்டா ஸ்டவ் ஒன்று. இன்றைக்கி நம்ம தனித்தனியாக நம்ம அடுப்பு டெலிவரி பண்ணியிருக்கோம். தனித்தனி வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரெண்டு அடுப்புமே தனித்தனியாக நம்மளுடைய QUALITY எப்படி இருக்குது, அதோட தரம் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக நம்ம அந்த வீடியோவை பார்க்குறோம். இதோட ரேட்டு, அதோட தன்மை, கல் திக்னஸ் ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம சொல்கிறோம். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த அடுப்பு வந்து மூணுக்கு ரெண்டு, முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு. இந்த அடுப்பு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. டோட்டலாக ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் தான். அவங்க என்ன மாதிரி கேட்டாங்களோ தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். செராமிக் அடுப்பு இந்த அடுப்பு, ஃபயர் பிக்கல் கட்டிட்டு கட்டினது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ரெகுலராக எப்பயுமே நம்ம உயரம் வந்து முப்பது இன்ச்சு வைப்போம். அவங்க முப்பத்தாறு இன்ச்சு வச்சு கேட்டிருந்தாங்க. மூணு அடி உயரம் வச்சு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி மூணு அடி உயரம் போட்டு நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க கீழே வந்து கிரில் வச்சு கேட்டிருந்தாங்க, அந்த விறகு எடுக்கிற மாதிரி. அது டோட்டலாக விறகு எடுக்கிற மாதிரி ஃபுல்லாக வச்சுருக்கோம். நம்ம அடுப்பு வந்து எம்எஸ்ல தான் இதில் ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க வந்து மேலே டாப்பில் கல்லுக்கு மேலே எஸ்எஸ் போட்டு கேட்டிருந்தாங்க. எஸ்எஸ்ஸை வந்து நம்ம எப்பயுமே கல் தனியாக இருக்கும், அடுப்பு தனி, தகடு தனி, அந்த டாப் தகடு தனி, அப்படி தான் நம்ம செட் பண்ணுறோம். அவங்க வந்து கல்லை வந்து எஸ்எஸ்லேயே ஃபிக்ஸடாக பற்ற வச்சு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம இதில் பற்ற வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக மேலே டாப்பில் இருக்குது எஸ்எஸ். அந்த கல்லை தூக்குறப்போ எஸ்எஸ்ஸும் சேர்ந்து தான் வரும் உங்களுக்கு. இப்போ அடுப்பு தனி, கல் ரெண்டு பொருளாக தான் வரும் உங்களுக்கு. நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம எல்லாமே எஸ்எஸ் தனியாக இருக்கும், கல் தனியாக இருக்கும், அடுப்பு இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுறது. அவங்க இந்த மாதிரி கேட்டாங்க, கேட்ட மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இதில் வந்து கல்லோடைய திக்னஸ் வந்து டுவெண்ட்டி எம்எம் கல் போட்டிருக்கோம், முக்கால் இன்ச்சு கல் போட்டிருக்கோம். அது கல்லோட வெயிட் வந்து எண்பத்தி ஏழு கிலோ வருது கல்லோட வெயிட்டு. இந்த அடுப்பு வந்து நார்மலில் செராமிக் ஃபயர் பிக்கல் கட்டி நம்ம இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து நார்மலுக்கு இந்த அடுப்பு உள்ள வித்தியாசம் என்னென்னா, உங்களுக்கு வந்து நார்மல் அடுப்பில் விறகு வச்சு எரிக்கிறீங்கன்னா விறகு வச்சு எரிக்கிற வரைக்கும் நெருப்பு ஹீட் இருக்கும். அதுக்கப்புறம் அதோட ஹீட்டோட தன்மை இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு ஹீட்டு குறைஞ்சிரும். இந்த அடுப்பில் நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாலு மணி நேரத்தில் நீங்கள் விறகு எடுத்துடலாம். ரெண்டு மணி நேரம் ஹீட்டு உங்களுக்கு என்ன டெம்பரேச்சர் வச்சு நெருப்பு வச்சு எரிக்கிறீங்களோ அந்த ஹீட்டை வந்து அதோட கல் வந்து ரிட்டர்ன் கொடுத்துரும் உங்களுக்கு. அதோட தன்மை, கல்லோட தன்மை அந்த மாதிரி அது உள்ள ஹீட்டுகள் கட்டியிருக்கனால. அதனால் டைம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த அடுப்பு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். காலைல கடையில் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா மதியான கடை, நைட்டு கடை அப்படி ஓட்டுறவங்களுக்கு இந்த அடுப்பு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், விறகு மிச்சப்படுத்தும். அதே நேரத்தில் நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அடுப்பு ஓரத்தில் சுற்றி ஃபயர் உள்ள வச்சுருக்கனால அதோட அனல் எதுவுமே பக்கத்தில் நிற்கிற மாஸ்டர்களுக்கு அடிக்காது. நம்ம எப்பயுமே சிமினி போக போகிற அந்த கொலா கூண்டு நம்ம சிமினி ரெடி பண்ணுறோம் அடுப்பில், அது எப்பயுமே ஸ்ட்ரெயிட் வாட்டத்தில் வைப்போம். இவங்க வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கிராஸாக இருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, டேப்பராக இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கிராஸாக வச்சு நம்ம இது செட்டிங்கில் போட்டிருக்கோம். இந்த சிமினி நாலு இன்ச்சு பைப் இருக்குது. அவங்க அவுட்லெட் அவுட்லெட் வந்து அஞ்சு இன்ச்சு போட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம டோட்டலாக செட்டாக எல்லாமே நம்ம நம்ம தான் கொடுக்குறோம். பைப்பு முதற்கொண்டு நம்ம தான் கொடுத்துருக்கோம். இது அவுட்லெட் வந்து அஞ்சு இன்ச்சு வந்துடும். இது போட்டு மேலே ஏற்றிக்கலாம் கிராஸு. இது செராமிக் அடுப்பு.
நம்ம திருச்சியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. திருச்சி அரியமங்கலத்துலேருந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க, கம்பெனி பக்கத்துலேருந்து தான். இதோட ப்ரைஸ் வந்து டோட்டலாக முப்பதாயிரரூவா வருது காஸ்ட்டு, எஸ்எஸ் பீடிங் போட்டனால. இந்த அடுப்பு வந்து ராக்கெட் ஸ்டவ், பரோட்டா ஸ்டவ் விறகு அடுப்பு தான். நம்ம இது வந்து டபுள் மோட்ரு போட்டு இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏர் புளோயர் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து நம்ம எஸ்எஸ் பீடிங் வந்து அந்த கல்லில் வச்சு பற்ற வச்சு கேட்டிருந்தாங்க. இதுலேயும் எஸ்எஸ் பீடிங் போட்டிருக்கோம். மேலே கல்லுக்கு மேலே போட்டிருக்கிறது எஸ்எஸ் பீடிங். நம்ம செட்டாக தூக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கல் கல் அந்த எஸ்எஸ் பீடிங்கோட வந்துடும் உங்களுக்கு. மொதல் பார்த்த அடுப்பும் இந்த அடுப்பும் ரெண்டும் ஒரே கஸ்டமர், அதாவது ஒரே டயத்தில் நமக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது அந்த மொதல் பார்த்த வீடியோ பகல் எடுத்தது, இது நைட்டு தனித்தனியாக ஏற்றணும். இங்கே மழை வந்தனால நம்ம வீடியோ ஒன்றும் வச்சு எடுக்க முடியல, அதை அதனால் தனித்தனியாக நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் ப்ளோயர் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த ஏர் ப்ளோயர் வந்து பன்னெண்டு வோல்டு ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் சுற்றும் உங்களுக்கு. டிசி மோட்ரு தான். உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கனெக்ஷன் ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட சோலார்லேயோ பேட்டரியிலையோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம் இதை. இது ஆறாயிரம் ஆர்பிஎங்கிறப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு கரண்ட் பில் வராது. அதே நேரத்தில் ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பீடு தன்மை இருக்கிறனால உங்களுக்கு விறகு மிச்சப்படுத்தும். நீங்கள் கேஸ் மாதிரி நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதில் மோட்ரு இருக்கனால தேவையான ஸ்பீடு தன்மை கூட்டவோ குறைக்கவோ இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் ஃபாஸ்ட் மூவிங்க்கு ஃபாஸ்ட் கடைக்கு இந்த அடுப்பு கரெக்டாக இருக்கும். புகை வந்து பெரிய லெவலில் இந்த அடுப்பில் புகை வராது. இந்த அடுப்பு இருக்கிற வீடியோ நம்மள்ட்ட யூடியூப் சேனலே இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் நம்மளோட வாட்ஸ்அப் வந்தாலே நம்ம ஒன்றா லிங்க் ஒன்று அனுப்பிச்சி வைக்கிறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நார்மல் அடுப்பில் நீங்கள் புகை வருதுன்னா அதில் வந்து எண்பது சதவீதம் உங்களுக்கு புகை கம்மியாக இருக்கும். இந்த அடுப்பில் இருபது சதவீதம் நார்மலாக வரக்கூடிய புகை வரும். அதுவும் பெரிய லெவலில் உங்களுக்கு தெரியாது. நம்ம அடுப்பில் ஃபுல்லாக வந்து நம்ம ஃபயர் உள் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பை சுற்றி ஃபுல்லாக டோட்டலாக ஃபயர் உள் வச்சுருக்கோம். அதனால் பக்கத்தில் மாஸ்டர் நிற்கிறப்போ அனல் அடிக்காது. இந்த அடுப்புலேயும் நம்ம ஃபயர் உள் வச்சு தான் நம்ம, ஏன்னா ஸ்பீடு அதிகமாக இருக்கிறப்போ அதோட வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் அனல் ஓவர் ஆகிறனால நம்ம ஃபயர் உள் வச்சுருக்கோம் இந்த அடுப்பில். இந்த அடுப்பு வந்து டோட்டலாக வந்து எஸ்எஸ் பீடிங் போட்டிருக்கோம். போட்டு முப்பத்தி ஒம்பதாயிரம் வருது. நம்ம எஸ்எஸ் இல்லாமல் நார்மலாக போட்டு கொடுக்குறது வந்து முப்பது ரூபா கொடுக்குறோம். எஸ்எஸ் பீடிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது இல்லாமல் கல் வந்து முக்கால் இன்ச்சு கல் போட்டிருக்கோம். இந்த கல்லோட வெயிட் வந்து எண்பத்தி ஏழு கிலோ இருக்கும் கல்லோட வெயிட்டு. நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து டொமஸ்டிக் வந்து மூணு ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியலில் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குது. நம்மள்ட்ட ஏதாவது கேஸ் அடுப்போ பரோட்டா அடுப்பு கேஸ் அடுப்பு ரெடி பண்ணுறோம். சமையல் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு, பார்பிக் அடுப்பு, அதேமாதிரி கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் Wood Stove Manufacturer, Trichy.